அப்போ மக்களுக்கு உரிமை யாரிடமிருந்து பெற முடியும்? தனியார் கிட்ட இருந்து பெற முடியுமா? அரசு கிட்ட இருந்து பெற முடியுமா?
நிச்சயமா அரசு.
அப்போ கல்வி உரிமை சட்டம் தனியார் மூலமா கொடுன்னு எங்க சொல்லிச்சு? அரசு அவ்வாறு பள்ளிகளை திறந்து அந்த பள்ளிகள்ல மாணவர்களை சேர்க்க சொல்கின்ற போது எந்த பெற்றோராவது அரசு சொல்லக்கூடிய அரசு பள்ளி அல்லது அரசு உதவி பெறும் பள்ளியில் சேர்க்காமல் வேறு பள்ளிகளை சேர்த்தால் அத்தகைய பெற்றோர்கள் கல்வி கட்டணத்தை அரசிடம் திரும்பி கேட்க முடியாது. இப்ப அரசிடம் சேர்த்த பிறகு அரசோட பள்ளிக்கூடத்துல உங்களுக்கு குறைகள் இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த குறைகளை போக்குவதற்கு நீங்க வந்து உரிய அதிகாரிகள் கிட்ட கேட்கணும். அதுதானே வந்து நியாயமா இருக்க முடியும். ஆசிரியர் போராதுன்னா அது கல்வி உரிமை சட்டத்துல இடம் இருக்கு. அவங்க செய்யலைன்னா நீங்க ரொம்ப நாள் போராடிட்டுலாம் இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்க நீதிமன்றத்துல வழக்கு தொடுக்கலாம். தனியார் மூலமாகத்தான் கல்வி சாத்தியம் என்பதோ அல்லது தனியார் பள்ளியில படித்தா ரொம்ப வாழ்க்கையே பிரகாசமா இருக்கும் என்று சொல்வதோ அது அத்தனையுமே வந்து ஒரு மாயை, ஒரு பிம்பம். அதுல எந்த உண்மையும் கிடையாது. கற்றல் கற்பித்தல் செயல்பாடு இன்று வரை பல குறைகள் சொன்னால் கூட வலுவாக இருக்கக்கூடிய இடம் வந்து அரசு பள்ளியாகத்தான் இருக்கிறது.
ஐ தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் கல்வியாளர் திரு prince gajendra babu அவர்கள். அவரிடம் நடப்பு அரசியல் மற்றும் பல்வேறு கேள்விகள் இருக்கிறதை கேட்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார். இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வந்து தமிழ்நாடு பள்ளிகள் சேர்க்கைக்கான ஒரு விஷயம் வந்து நடந்துட்டு இருக்கு. இதுல பள்ளிகள்ல ஒரு சில, அதாவது எல்கேஜிலேருந்து எட்டாவது வரைக்கும் நினைக்கிறேன், எட்டாவது வரைக்கும் வந்து இலவச கல்வி கொடுப்பதான அந்த கட்டாய கல்வி அப்படிங்கிற சட்டத்தின் அடிப்படையில் இலவச கல்வி கொடுப்பதற்கான சேர்க்கைகள் அப்படின்றது நடக்குது. இதுல தனியார் பள்ளிகளும் அடங்கும். ஆனா இந்த முறை வந்து தமிழக அரசு ஒரு திடீர் நிபந்தனையாக தனியார் பள்ளிகள் வந்து இதுல சேர்க்க வேண்டாம் அப்படின்ற மாதிரி ஒரு நிபந்தனை விதித்ததாக நீ செய்திகள் வலம் வந்துகிட்டு இருக்கு. அது முதல்ல உண்மையா? அதை பற்றியான ஒரு தெளிவு சொல்லுங்க.
இந்திய அரசமைப்பு சட்டத்துல 86வது சட்ட திருத்தம் கொண்டு வந்தாங்க. அந்த சட்ட திருத்தத்துல தான் 21Aவும் 51AKவும் கொண்டு வந்தாங்க. 21Aவை பத்தி பேசின அளவுக்கு கூட 51AKவை பத்தி யாரும் பேசல. 21A அடிப்படையில கல்வி உரிமை சட்டம் எழுதப்பட்டது 2009. ஏப்ரல் 1, 2010 இருந்து அது நடைமுறைக்கு வந்தது. கல்வி உரிமை சட்டத்தையும் யாரும் முழுசா படிக்கல. கல்வி என்றால் என்னன்னு தெரியாது. கல்வி உரிமையாக தருவது என்றால் யாரு என்னென்று தெரியாது. கல்வியை உரிமையா கொடுக்கறதுனா யாரால கொடுக்க முடியும்னு தெரியாது. நீங்க தேர்தலில் நிக்கிறீங்க, நானும் தேர்தலில் நிக்கிறேன்னு வச்சுக்கலாம். நீங்க ஒரு கட்சி, நான் ஒரு கட்சின்னு வச்சுக்கலாம். தூர்தர்ஷன்ல உங்களுக்கு 5 நிமிஷம் டைம் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கலாம். நான் என்ன, எனக்கு கொடுக்கலன்னு வச்சுக்கோங்க, நான் என்ன செய்வேன்?
ஒரு தலைபட்சமாக செயல்படுறாங்கன்னு சொல்லி நீங்க விமர்சனம் பண்ணுவீங்க.
நீதிமன்றத்துல போய் வழக்கு தொடுப்பேன். ஏன்னா தூர்தர்ஷன் அரசுடைய வரி பணத்துல இயங்குது.
அரசினுடைய
எனவே தூர்தர்ஷன் இந்திய தொலைக்காட்சியில அரசினுடைய தொலைக்காட்சியாக இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம் கொடுத்தால் வாய்ப்பு எல்லோருக்கும் கொடுக்கணும், இல்லைன்னா யாருக்கும் கொடுக்க கூடாது. ஒருத்தருக்கு கொடுத்துட்டு ஒருத்தருக்கு கொடுக்காம இருக்கிறது தவறுன்னு போக முடியும். ஐ தமிழ்ல நீங்க மாத்திரம் கேன்வாஸ் பண்றீங்க, என்ன கேன்வாஸ் பண்ண விட மாட்டேன்றீங்க. நம்ம கேட்க முடியுமா? அது என் சேனல், நான் பண்ணுவேன், உனக்கு வேணும்னா நீ ஒரு சேனல் ஆரம்பிச்சுக்கோ, அப்படிதானே சொல்லுவீங்க. அப்போ மக்களுக்கு உரிமை யாரிடமிருந்து பெற முடியும்? தனியார் கிட்ட இருந்து பெற முடியுமா? அரசு கிட்ட இருந்து பெற முடியுமா?
நிச்சயமா அரசிடம் இருந்தால்
அப்போ கல்வி உரிமை சட்டம் தனியார் மூலமா கொடுன்னு எங்க சொல்லிச்சு? பகுதி 2 கல்வி உரிமை சட்டத்தின் பார்ட் 2 அரசின் கடமைன்னு சொல்லியிருக்கு. அரசு என்றால் ஒன்றிய அரசு, மாநில அரசு, உள்ளாட்சி, மூன்றுக்கும் இருக்கக்கூடிய பொறுப்பு என்ன? ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் ஆஃப் the government, அதுதான் பகுதி 2. அந்த பகுதி 2ல பிரிவு 8 இருக்கு. அந்த பிரிவு 8 என்ன தெரியுமா சொல்லுது? அரசு மக்கள் வாழும் இடத்தில் பள்ளிகளை திறக்கணும். அரசு அல்லது அரசு உதவி பெறும் பள்ளிகள் மூலமாக எல்லா குழந்தைகளுக்கும் கல்வி உரிமையை வழங்க வேண்டும். யாருக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பு? அரசுக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பு. அரசு அவ்வாறு பள்ளிகளை திறந்து அந்த பள்ளிகள்ல மாணவர்களை சேர்க்க சொல்கின்ற போது எந்த பெற்றோராவது அரசு சொல்லக்கூடிய அரசு பள்ளி அல்லது அரசு உதவி பெறும் பள்ளியில் சேர்க்காமல் வேறு பள்ளிகளை சேர்த்தால் அத்தகைய பெற்றோர்கள் கல்வி கட்டணத்தை அரசிடம் திரும்பி கேட்க முடியாது. Those parents who wish to admit their children other than government and government aided school cannot claim reimbursement. அதுதான் செக்ஷன் 8ல சொல்லியிருக்கு. பின்னாடி வரக்கூடிய பகுதியில பள்ளிகளுக்கான பொறுப்புன்னு கொடுத்திருக்கு. ஒரு தனியார் பள்ளி நடத்துறீங்க அப்படின்னு சொன்னா உங்க பகுதியில் இருக்கக்கூடிய வாய்ப்பு மறுக்கப்பட்டவர்கள், நலிந்த பிரிவினர், அவங்க வந்து இடம் கேட்டாங்கன்னா உங்களுக்கு எத்தனை இடம் இருக்கோ அந்த இடத்துல குறைந்தது 25% அவங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது எப்போ செயல்படணும்? அரசு பள்ளி இல்ல, அரசு உதவி பெறும் பள்ளி இல்ல, அதனால வேற வழி கிடையாது, உங்ககிட்ட தான் சேர்ந்தாகும் போதுதான் அது அந்த பிரிவு ஆபரேஷனுக்கு வரும்.
செகண்ட் ஆப்ஷனா
செகண்ட் ஆஃப் பள்ளிக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பு. நான் வந்து யாரையும் சேர்க்க முடியாதுன்னு சொல்லக்கூடாது. இப்ப நலிந்து பிரிவினர் வந்தா அவங்களே நீ சேர்த்துக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்போ நலிந்து பிரிவினருக்கு நான் பள்ளிக்கூடம் நடத்துறேன், எல்லோருக்கும் நான் பள்ளிக்கூடம் நடத்துறேன், அதுல நலிந்த பிரிவினர் படிக்க முடியும், யாரா இருந்தாலும் படிக்க முடியும் அரசு சொல்லும் பொழுது அப்ப அரசிடம் தானே வந்து சேர்க்க முடியும். இப்ப அரசிடம் சேர்த்த பிறகு அரசோட பள்ளிக்கூடத்துல உங்களுக்கு குறைகள் இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த குறைகளை போக்குவதற்கு நீங்க வந்து உரிய அதிகாரிகள் கிட்ட கேட்கணும். அதுதானே வந்து நியாயமா இருக்க முடியும். ஆசிரியர் போராதுன்னா அது கல்வி உரிமை சட்டத்துல இடம் இருக்கு. அவங்க செய்யலைன்னா நீங்க ரொம்ப நாள் போராடிட்டுலாம் இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்க நீதிமன்றத்துல வழக்கு தொடுக்கலாம், உடனடியாக தொடுக்கலாம். ஒரு PIL என்பது நிறைய செலவு பண்ணி பண்றதுல பார்ட்டியின் பர்சனா போலாம். ஏன் கல்வி உரிமை சட்டம்னு ஒண்ணு இருக்கு, பள்ளிக்கூடத்துல இருக்க பக்கத்துல இருக்கிற பள்ளிக்கூடத்துல தான் சேர முடியும்னு சொன்னாங்க. என் பிள்ளைய பள்ளிக்கூடத்துல பக்கத்துல இருக்கிற பள்ளிக்கூடத்துல சேர்த்துட்டேன். அந்த பள்ளிக்கூடத்துல வந்து கழிவறையை சுத்தம் செய்வதற்கு துப்புரவு தொழிலாளி இல்ல. நான் கொண்டு போய் கலெக்டர் கிட்ட மனு கொடுத்தேன், கலெக்டர் கண்டுக்கவே மாட்டேன்றாரு. பள்ளிக்கல்வித்துறை ஆளே போனாலும் போய் ஓரலா மென்ஷன் பண்ணலாங்க. நீதிமன்றத்துல அதுக்கான நடைமுறை இருக்கு. எனவே அரசை நம்பாமல், அரசு சொல்லும் பொழுது அரசை நம்பாமல் நான் தனியார் கிட்ட போறேன்னு சொல்றது எந்த வகையிலும் நியாயம் கிடையாது. கடந்த 10-12 ஆண்டுகளாக இந்த தவறு நடந்திருக்கு. 2010 வந்த சட்டம், 2011 தமிழ்நாட்டுல வந்து விதிகள் அறிவிக்கப்பட்டது. விதிகள் அறிவிக்கப்பட்ட உடனே எல்லோரும் கல்வி உரிமை சட்டத்தை முழுசா பார்க்காம அவங்க அந்த 12(1)(c) மட்டும் பார்த்தாங்க. விவாதம் முழுக்க 12(1)(c) தான் இருந்தது. எனவே தனியார் பள்ளியில் இடஒதுக்கீடு கொடு தனியார்கள். அப்பவே கேட்கும் போதே நாங்க சொன்னோம், தனியார் பள்ளியில அப்ளிகேஷன் கேட்கிறவங்களுக்கு அப்ளிகேஷன் மறுத்தாங்கன்ற செய்தி வந்தது 2011 2012. அப்போ அந்த தனியார் பள்ளியில அப்ளிகேஷன் கேட்கிறவங்களுக்கு அப்ளிகேஷன் கொடுக்கணும்னு அவங்களுக்கு ஆதரவா குரல் எழுப்பும் போதே சொன்னோம், கோவில்ல கோயில் நுழைவு போராட்டம் நடத்துறோம். கோவில் நுழைவு போராட்டம் நடத்துறோம்னா கோயிலுக்குள்ள சாமி வந்து உன்னை காப்பாத்திடுவாரு, அதனால அந்த சாமியை நீ கண்டிப்பா போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் கோயில் நுழைவு போராட்டம் நடத்தல. கோவில்னு ஒண்ணு இருக்கு, எல்லோரும் வழிபட முடியும், எல்லாரும் வழிபடுறாங்க, உனக்கு அந்த வாய்ப்பு மறுக்கப்படுதுன்னா அது தவறு, நீயும் போய் கும்பிடலாம், அவ்வளவுதான். அதே போலத்தான் பள்ளிக்கூடம்னு ஒண்ணு இருக்குன்னா எல்லாரும் விண்ணப்பிக்கலாம்னா நீயும் விண்ணப்பிக்கலாம். அந்த அடிப்படையில தான் வந்து தனியார் பள்ளியில வந்து மாணவர் சேர்க்கை கேட்டாங்கன்னா அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய விண்ணப்பத்தை கொடுக்கணும்னு சொல்லி தான் சொன்னோமே தவிர, தனியார் மூலமாகத்தான் கல்வி சாத்தியம் என்பதோ அல்லது தனியார் பள்ளியில படித்தா ரொம்ப வாழ்க்கையே பிரகாசமா இருக்கும் என்று சொல்வதோ அது அத்தனையுமே வந்து ஒரு மாயை, ஒரு பிம்பம், அதுல எந்த உண்மையும் கிடையாது. கற்றல் கற்பித்தல் செயல்பாடு இன்று வரை பல குறைகள் சொன்னால் கூட வலுவாக இருக்கக்கூடிய இடம் வந்து அரசு பள்ளியாகத்தான் இருக்கிறது. எனவே அரசு பள்ளி மூலமாக மாணவர்களை சேர்த்து அனைவருக்கும் சமமான கற்றல் வாய்ப்பை கொடுக்க வேண்டியது அரசின் பொறுப்பு, அரசின் கடமை. அதை இந்த அரசு வந்து செய்யணுமே தவிர அரசே கொண்டு போய் தனியாரிடம் சேர்ப்பது எந்த வகையிலும் நியாயம் இல்லை.
நிச்சயமாக பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்பவே தெளிவாக பதில் சொன்னீங்க. எங்களுடைய அரங்கிற்கு வந்து நேர்காணல் மிக்க நன்றி.
நன்றி.